பார்க்கும்போதே சாப்பிடணும்னு இருக்கிற இந்த திருவாதிரை களி யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் போதும், பாத்திரத்திலே ஒட்டாமல் சூப்பராக வரும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது கூடயேவும் நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துருக்குறோம். இதை நல்லா வறுக்க போகிறோம். செவக்க வறுத்தா போதும். நான் மொதல் நாளேவும் கழுவி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் அப்படியே சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போது செவக்க வறுத்தாச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். இது ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்குறோம். இதையும் நான் கழுவி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா பொரிஞ்சு வரும் இல்லையா அரிசி, அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். ரெண்டையும் வறுத்துட்டு தட்டில் ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து இதை பொடி பண்ண போகிறோம். ரொம்ப நைஸாக மாவு மாதிரி அரைக்க வேண்டாம், நைஸாக இருக்கிற ரவை பதத்துக்கு அரைச்சா போதும். இது செய்கிறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி முதல்ல கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் இருக்கிற அழுக்கை வடிகட்ட போகிறோம், அதுக்காக கரைச்சிருக்கிறோம். இப்போது இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். மொத்தம் இதுக்கு நமக்கு நாலு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ஏற்கனவே நம்ம ரெண்டு கப் ஊற்றி வெல்லத்தில் கரைச்சி எடுத்துட்டோம். அது கூட ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற பச்சரிசியும் பாசிப்பருப்பும் இருக்கிற பொடியை இதில் சேர்த்து கிண்டிடலாம். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க, கட்டிப்படவே படாது. சிம்மில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்பப்போ மூடி போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. திரும்பவும் மூடி வச்சு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்பவும் கிண்டி விட்டுக்கோங்க. இது மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பாத்திரத்திலே ஒட்டாமல் வந்துடும். இதையே நம்ம குக்கரில் கூட பண்ணலாம். ப்ரெஷர் ஃபேன் இருந்ததுன்னா அதில் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். கிண்டி விட்டுட்டு ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும். இப்போது கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாத்திரத்திலே ஒட்டாது, நல்லா அல்வா போல் திரண்டு வந்துடும். உங்களுக்கு பாசிப்பருப்பு ரொம்ப பெருசாக இருக்கிறது பிடிக்கணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நைஸாக அரைச்சிக்கலாம். இது கூட நான் முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் நெய்யில் வறுத்து இப்போ சேர்க்க போகிறேன். முந்திரி பருப்பு பாதி வறு வறுப்பட்டதும் கொஞ்சமாக கிஸ்மிஸ் சேர்த்துருக்குறோம். இது ரெண்டும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற திருவாதிரை களியில் சேர்த்துடலாம். இது ஆறுனதும் இன்னும் திக்காயிடும். இல்லை எங்களுக்கு இந்தளவுக்கு லூஸாக வேண்டாம்னு நினச்சிங்கன்னா மூணு டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப கட்டியாயிடும், அது பார்த்துக்கோங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் யார் வேணாலும் ஈஸியாக பண்ணலாம். இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.